நாளைக்காவது எப்படியாச்சும் போய் சொல்லணும்.
தம்பி நான் இருக்க, தைரியமாக போய் சொல்லுங்கள், பார்த்துக்கலாம். All the best. அண்ணோ சீக்கிரமாக போய் சொல்லலாம், தம்பி நான் இருக்கேன், இங்கே என்ன பார்த்துட்டு இருக்கிறேன்?
ஏங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன பேசணும்?
எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் உங்களை லவ் பண்ணிட்டு இருக்கேன்.
என்னால் டக்குன்னு எந்த முடிவும் எடுக்க முடியாது. நான் யோசிச்சு சொல்கிறேன்.
இது என்னோட நம்பரு. யோசித்து முடிவு பண்ணிட்டு எனக்கு கால் பண்ணுங்க.
என்னண்ணாச்சு?
அந்த பொண்ணுகிட்ட பேசியிருக்கேன். இதுக்கப்புறம் அந்த பொண்ணு முடிவு பண்ணுறது தான் இருக்குது. கிளம்பலாம்
சரிண்ணா, உங்கள் முடிவு நீங்கள் சொல்லிட்டீங்க. இதுக்கப்புறம் அந்த பொண்ணு யோசிச்சு சொல்கிறதுல தான் இருக்குது. பார்த்துக்கலாம் விடுங்க. அண்ணா நான் காலேஜில் short film கான்டெஸ்ட்லாம் நடக்குதாண்ணா, நம்மளும் கலந்துக்கலாண்ணா.
வாடா. ஆல்ரெடி பேர் கொடுத்துட்டேன். என்ன எடுக்கிறதுன்னு தான் தெரியல. அதை பற்றி தான் யோசிக்கணும். இதுக்கு டைட்டில் வந்து மனநலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மனநலத்தை பற்றி நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் என்ன எடுக்கிறதுனே தெரியல. பார்க்கலாம் என்ன எடுக்கிறதுன்னு தெரியல.
சரிண்ணா சரிண்ணா.
சௌமியா,
சொல்லு காந்தி.
short film ஒன்று எடுக்க போகிறேன், அதில் நடிக்கிறியா?
எதுக்கோசரம் எடுக்கிற?
இல்லை, காலேஜில் வந்து மனநலம் அப்படின்ட்டு டைட்டிலில் வந்து short film அஞ்சு நிமிஷம் எடுக்க சொல்லியிருக்காங்க. கான்டெஸ்ட் வச்சுருக்காங்க, அதுதான் எடுக்கலான் இருக்கேன். யாரை வச்சு எடுக்கிறதுன்னு தெரியல. கலை வந்து நர்ஸு கேரக்டர் பண்ணுது, நீ டாக்டர் கேரக்டர் பண்ணுறியா? அதை தான் எடுக்கணும்.
என்னைக்கு எடுக்கிற?
இன்னும் ஒரு ஆறு நாளில் சப்மிட் பண்ணலான் இருக்கேன். இன்னும் எப்போ எடுக்கிறதுன்னு தெரியல. நீ வேணா பண்ணுறியா?
டாக்டர் கேரக்டா? ஓ சரி, நான் பண்ணுறேன்.
சரி ஓகே சௌமியா, என்னன்னு பார்த்துட்டு என்னைக்கு எடுக்கிறதுன்னு நான் உன்கிட்ட சொல்கிறேன். சரியா?
சரி.
இதுதான்பா கதை. இதை தான் எடுக்கலான் இருக்கேன்.
அண்ணா கதை சூப்பராக இருக்குதுண்ணா, யாரை வச்சு எடுக்கலான்னு இருக்கிறீங்க?
யாரை வச்சு எடுக்கிறதுன்னு தெரியல. பேசாமல் நீ பண்ணி பார்க்குறியா அந்த ரோலு?
யாருண்ணா? நானாண்ணா? நான் வேணா ட்ரை பண்ணி பார்க்குறேண்ணா.
ம்
சரிண்ணா, நர்ஸ கேரக்டர் யாரை வச்சு எடுக்கலான்னு இருக்கிறீங்க?
என் தங்கச்சி தான் கேட்டு பார்க்கலான் இருக்கேன் நர்ஸு கேரக்டருக்கு.
அவங்க கிட்ட கேட்டிங்களாண்ணா?
நான் இன்னும் கேட்கல, கேட்டு பார்த்து சொல்கிறேன். இப்போ தான் பசங்களாக இருக்கானுங்கள, இவனுங்களை வச்சு இதெல்லாம் முடிச்சலான் இருக்கேன்.
சரிண்ணா, கேட்டு சொல்லுங்கண்ணா.
ஹாய் காய்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ட்ரெண்டிங் ரீல்ஸ்க்கு டான்ஸ் ஆட போகிறோம். வாங்க, பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.
என்ன கலை, ரீல்ஸா?
ஆமாம் காந்தி. ம்.
கலை, நான் ஒரு short film ஒன்று பண்ணுறேன், அதில் நடிக்கிறியா?
ஆ. ஆ ஓகே.
நான் பசங்களை வச்சு எடுக்கும்போது சொல்கிறேன்.
ஆ.
எவனா இருந்தாலும் இப்போ வாங்கடா, பார்த்துக்கலாம். இப்போ படுற உன்னை எப்படி தூக்குறேன்னு. ஹலோ,
டேய் மச்சான், எங்கடா வந்துட்டுருக்க?
டேய் எங்கடா இருக்க? உன் வீட்டு வாசலில் தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், வரியா இல்லையா?
இந்தா மச்சான், அஞ்சே நிமிஷம் வந்துட்டேன்.
சரி டக்குன்னு வா, வைக்கிறேன். டைம் வேற ஆகுது, இன்னும் ஆளை காணோம். ம், என்ன ஒரு மாதிரி தினுசா நடந்து வரான்? நேற்று நைட்டு ஜாம்பி படம் பார்த்துருப்பானோ? டேய் என்னடா ஆச்சு, என்னடா இப்படி நடந்து வர? என்ன நேற்று ஜாம்பி படம் பார்த்தியா? வா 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 வா. ம்,
பாத்தியா மச்சான் என் நிலமைய?
எப்படாச்சு? நேற்று தானடா பார்த்தேன், நல்லா தானடா இருந்தா, என்னடா கை காலெல்லாம் காயமா இருக்கு?
அதை ஏன்டா கேட்குற? நேற்று என் ஆளோட நைட் ரைடு போயிருந்தேன், நாய் குறுக்கு வந்துருச்சு.
அப்போ உனக்கு வேணும்.
கை கால் முதுகுலாம் சரியான காயம் மச்சான். பாத்தியா நிலமைய?
ஐயையோ, அந்த பொண்ணுக்கு என்னாச்சு அப்புறம்?
அந்த பொண்ணு ஹாஸ்பிட்டலில் தான் இருக்குது.
அப்புறம் போய் ஹாஸ்பிட்டலில் பார்த்தியே இல்லையா?
அந்த பொண்ணுக்கு காயம்தான் மச்சான். இனிமேல் அவன் கூட வண்டியில் வர மாட்டேன்னு சொல்லிடுச்சு.
சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, அதெல்லாம் சரியாயிடுச்சு.
இல்லை மச்சான், நாளைக்கு காலேஜில் short film மிஸ்டர் கான்டெஸ்ட் பண்ண சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால,
ஆமாம் சொன்னேன்.
நாளைக்கு தான் எடுக்க போகிறேன். அதான் நாளைக்கு எல்லா பசங்கள்ட்டையும் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு நாளைக்கு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. நாளைக்கு ஆரம்பிக்கிறேன், வந்துரு, புரியுதா?
நல்ல விஷயம் தான், எதாக இருந்தாலும் நீ பண்ணிட்டு நான் கூட இருக்கேன்.
சரி மச்சான், நாளைக்கு வந்துரு, புரியுதா? ஃபஸ்ட்டு சீனை ஹாஸ்பிட்டலில் எடுக்கணும், நான் போய் பர்மிஷன் எடுத்து வந்துடுறேன்.
சரி நீ போ, நாளைக்கு நான் வந்துடுறேன்.
சரி பார்த்து வீட்டுக்கு போ, டேப்லெட்லாம் சாப்பிடு. நான் அப்புறமேட்டுக்கு வந்து நீ பார்க்குறேன், என்னான்னு பார்த்துட்டு கால் பண்ணு, பார்த்து போ.
சரி மச்சான், பார்த்து போ.
ம் சரிடா.
கடவுளே, முத முறையாக ஒரு short film ஒன்று பண்ண போகிறேன். நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும் கடவுளே, எனக்கு எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு. மொதல் முறையாக பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்ட் பேப்பர் எழுதியிருக்கேன். எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு பார்த்துக்குமா. உன்னைத்தான் நம்பி நான் போகிறேன், நல்ல வழியை மட்டும் காட்டு தாயே. ஏய், கரெக்டாக இழுத்து போடுங்கடா, ஒன்றும் மிஸ் ஆகக்கூடாது.
ம் சரிண்ணா.
ஏ, அங்கே போய் பாட்டில் எடுத்துட்டு வா.
ஏய் என்னடா அங்கே உட்காந்துருக்க, வந்து வேலையை பாடுறா.
ஹாய்.
ஹாய்.
ஃபஸ்ட்டு டைலாக் பேச போகிற, கரெக்டாக ஒழுங்காக சொன்ன மாதிரி பேசு, ஓகேவா? ஆக்ஷன். கொஞ்சம் சத்தமாக பேசு.
கொடுத்த டேப்லெட்லாம் ஒழுங்கா எடுத்துக்கோங்க. வலி இருந்தால் ஹாஸ்பிட்டல் வாங்க, பார்த்துக்கலாம்.
ஆக்ஷன். ஆ, அப்படியே ஏஞ்சி போடா.
ம்
ஒன் மோர் போயிடலாமா? ஒன்றும் பிடிக்கல எனக்கு. ஒன் மோர் ஃபைல் சிக்கல், ஓகேவா?
ஏங்க தண்ணி பாட்டில் வேண்டாம் வந்துடுறேன், தண்ணி இல்லை.
வராதடா போடா.
இவர் யாரும் கேர் பண்ண மாட்டாங்களா?
அதான்
வந்து வாங்க உட்காருன்னு சொல்லக்கூடாதா?
தேவையில்லாத பேசாத, சொல்கிறத மட்டும் சொல்லு, ஓகேவா? இந்த டைலாக் பேசி முடித்தவொன்னே அடுத்து நீ தான் கரெக்டாக டைலாக் ஒழுங்காக பேசிடு, ஓகேவா?
ப்ரொடக்ஷனில் போண்டா வடலாம் கிடைக்காதா? ஏ மச்சான், நான் போய் டீ வாங்கிட்டு வந்துடுறேன்டா.
சின்ன டைலாக் தான், ஈஸி தான், ஓகேவா? Ready, one two three, action. Action.
இவங்களுக்கு எப்போலேருந்து இந்த ப்ராப்ளம் இருக்குது?
ஆக்ஷன். திரும்ப எதுக்கு அதை ஓப்பன் பண்ண?
ஸோ மென்டல் டார்ச்சரில் எதனாவது எசக்கு புசக்கா பண்ணிட்டு உள்ளே போய் உக்காந்தரலான்னு பார்க்குறேன்.
அது கால் ரிப்போர்ட்டு, நீ அந்த சைடு பார்த்துக்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஆ, அது மட்டும். One more.
ஆறு பேர் இருக்காங்க, ஆறு மோர் வாங்கிக்கலாம்.
காமெடி வேணாம். ஆக்ஷன்.
ஆக்ஷன்.
ஃப்ரெண்டோட தம்பி மேம் பையன் கொடு பார்க்கலாம்.
இதில் வேற ஏதாவது மாற்றலாமாண்ணா?
விடு, டப்பிங்கில் பார்த்துக்கலாம்.
ம், அது வேணா கரெக்டு தான்.
இவர் ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்க்கும்போது ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் தான் இருக்கார்.
ஆக்ஷன்.
இவருக்கு தலையில் அடிபட்டதுனால நாக்கு உள்ளே இழுத்துக்குச்சு. ஸோ அதனால் அவரால் பேச முடியாது.
கட் பண்ணு. ஆ, சொல்லு பார்க்கலாம்.
அவர் தனியாக விடாதீங்க, கூட யாராவது இருந்துகிட்டே இருங்க. அவ்வளோதானா?
இங்கே பாரு, கண்ணை இப்படி திறந்து பார்க்குற, சிரிக்காத, ஒரே டேக் தான், சிரிக்காதன்னு கண்ணை ஓப்பன் பண்ணி பார்க்கணும்.
கண்ணை திறந்தாலே சிரிப்பு தானே, நீ ஏன்னா வேற.
நீ படுத்து மட்டும்தான் இருக்க, டைலாக்லாம் இல்லை, கம்முன்னு இரு, ஓகே? இதெல்லாம் கட் பண்ணி தூக்கிடலாமா?
டைமுக்குள்ளே முடிக்க முடியுமான்னு வேற தெரியலையே. அந்த ட்ரோன் வீடியோவை காணோம்.
ரொம்ப பசிக்குதுண்ணா, சாப்பாடு தான் வாங்கி.
இதை வச்சா கரெக்டாக இருக்கும்.
ரொம்ப பசிக்குதுண்ணா, வயிற்றுக்கு மட்டும் சாப்பாடு மட்டும் வாங்கி தாங்கண்ணா.
இவருக்கு ரிலேட்டிவ் யாரும் இல்லையா? யாரும் கேர் பண்ண மாட்டாங்களா?
மியூசிக்கை மாற்றிடலாமா? பிஜிஎம் அந்த இடத்துல செட் ஆகலை, கட் பண்ணிடலாம். அடேங்க அப்பா, ஷார்ட் ஃபிலிமில் இத்தனை பேர் கலந்துருக்காங்களா? ஆனால் ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ என்னோடய படத்தை திரையில் பார்க்க போகிறேன், சந்தோஷமாக இருக்குது.
அதே வழி நம்ம மன அழுத்தம் என்றும் ஒன்று இருக்கு.
டேய், பென்ட்ரைவில் காப்பி பண்ணிட்டேன், அடுத்து நம்மளுக்கு தான்.
ம் அடுத்து நம்ம தான் ரெடியாக இருங்க.
ஐயோ, கை ஓட மாட்டேங்குது, கால் ஓட மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுனே தெரியலையே. எந்த ஃபுட்டேஜ்? ஆ, இதுதான். அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி. நான் வந்து வேலூர் நீர்மல்லி குட்டையிலேருந்து வரேன். நான் வந்து ஒரு youtube சேனலை ரன் பண்ணிகிட்ருக்கேன். அதுலேயும் அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிலிம் ஒன்று, வெப் சீரிஸ் மாதிரி ஒன்று பண்ணிகிட்ருக்கேன். எப்படியாச்சும் ஃபிலிமில் நம்ம ஏதாச்சும் ஒரு இடத்த அச்சீவ் பண்ணிட மாட்டோமா, இந்த இடத்த தொட்ட மாட்டோமா அப்படின்னு நீங்கள் இருக்கிற எல்லாருமே நினச்சிக்கிட்டு தான் இருப்பீங்க. அப்படி தான் நானும் பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கேன். அந்த வரிசையில் மனநலம் அப்படிங்கிற டைட்டிலில் பார்த்தீங்கன்னா நான் எடுத்திருக்கேன். என்னோடய லைஃப்பில் ரொம்பவும் ஒரு முக்கியமான ஃபிலிம்னே சொல்லலாம். என் ஃப்ரெண்டோட தம்பிக்கு இந்த நிலமை இருந்துச்சு. இப்போ அவன் என்ன பண்ணுறான்னு தெரில. என் லைஃப்பில் நடந்ததை நான் படமாக எடுத்திருக்கேன். என் எஃபெக்டை போட்டு நான் எடுத்திருக்கேன். நான் மட்டும் இல்லை, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சிஸ்டர்ஸ் மற்றும் என் உடன்பிறவா தம்பிகள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதில் எஃபெக்ட் போட்டு பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கோம். இது உங்களுக்கு பிடிக்குமான்னு எனக்கு தெரியல. இது நல்லாயிருக்கும் நல்லா இல்லை, அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இது சூப்பர் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் அடுத்ததாக பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். உங்களோட பார்த்தீங்கன்னா நானும் இந்த இடத்துல கலந்துக்கிறதுல எனக்கு ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருக்குது. மிக்க நன்றி. இந்த இடத்துல நிற்கிறதுக்கு வாய்ப்பு அளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த்.
இருந்துச்சுன்னா ஹாஸ்பிட்டல் வாங்க, பார்த்துக்கலாம். உட்காருங்க. Ma'am, report ma'am.
எப்பயிலிருந்து இந்த ப்ராப்ளம் இருக்குன்னு எனக்கு தெரியாதுங்க மேம். ஆனா இந்த பையனுக்கு அப்பா அம்மா யாரும் இல்லை. அவங்க இறந்து கொஞ்ச நாள்லயே இந்த பையன் சுடுகாட்டுல போய் உட்கார ஆரம்பிச்சான். அப்பையில இருந்து தான் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சுது. யாருக்குமே கேட்காத சத்தம் அவனுக்கு மட்டும் கேட்டது.
டேய்,
மாமா,
இங்க என்ன பண்ற? வாடா வீட்டுக்கு போலாம். இந்த மாதிரிலாம் இங்கெல்லாம் வரக்கூடாது, புரியுதா?
நான் ரொம்ப பசிக்குதுண்ணா, சாப்பாடு தான் வாங்கி கொடுங்கண்ணா. நான் ரொம்ப பசிக்குதுண்ணா, வயிற்றுக்கு மட்டும் சாப்பாடு மட்டும் வாங்கி தாங்கண்ணா. நான் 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 ரொம்ப பசிக்குதுண்ணா.
இவருக்கு ரிலேட்டிவ் யாரும் இல்லையா? யாரும் கேர் பண்ண மாட்டாங்களா?
எல்லாருமே இருக்காங்க மேம், ஆனா அதையும் யாரும் கண்டுக்கிறது இல்ல.
மாமா.
ஆ சொல்லு சரவணா, இந்தா இரு வரேன்.
ஐயோ ரத்தம்! நான் பாரு, நான் ஆளை கூட்டி வரேன்.
டைமுக்கு கொடுத்த டேப்லெட்லாம் எடுத்துக்கோங்க, சீக்கிரமா குணமாயிருவாங்க.
சரி ஓகே மேடம்.
இவர் தனிமையில இருந்ததுனால தான் இவரோட மென்டாலிட்டி வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆயிருக்கு. டைமுக்கு கொடுத்த டேப்லெட்லாம் எடுத்துக்கோங்க, சீக்கிரமா குணமாயிருவாங்க.
வானமே கூரை, நான்கு அடி தரையே வீடு, ஏதுமற்ற நிலை, எல்லாம் நிறைந்த மனது. வேலை தேடி போவதும் இல்லை, தேடி போக வேலையும் இல்லை. கை நீட்டி உண்பதற்கே கடவுள் என்னை படைத்தானோ? வளர்த்த இடம் என்றில்லை, வளர்க்க கூட யாரும் இல்லை. பெயர் சொல்ல பெயரும் இல்லை, என்னை பெயர் சொல்லி அழைப்பார் எவரும் இல்லை.
உண்மை சம்பவம்.
இசைஞானி இசையோடும் இந்திய அணி போட்டியோடும் சகலமும் அறிந்த ஞானியாய் முற்றும் துறந்த முனிவனாய் ஒரு வேளை உண்பதற்கு ஓர் ஆயிரம் குப்பை தொட்டி. கையேந்தி நான் பிழைக்க இந்த சமூகம் என்னை வளர்க்குதோ? யார் காமத்தின் விளைவோ நான், யார் காமத்தின் விளைவோ? திரு ஓரநாதன்.
எல்லாருமே ஒரு டெடிகேஷனோட பண்ணிருக்கீங்க. ஆஹ் என்ன சொல்றது, ஆக்டிங்னா கொண்டு வந்திருந்தீங்க அப்படின்னா இதை தாண்டி இதுவே ரொம்ப சூப்பரா இருந்தது. அதையும் தாண்டி பிரைஸ் வின் பண்ற மாதிரி கொஞ்சம் கொண்டு வந்திருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. ரொம்ப டெடிகேஷனோட நல்லா ரொம்ப அழகா பண்ணியிருந்தீங்க எல்லாரும்.
எந்த ஒரு கேரக்டரையும் அந்த வீடியோவை பார்த்தோ அல்லது அந்த கேரக்டரோட டீவியேட் ஆகாம அந்த கேரக்டர் என்ன சொல்ல வேணுமோ அதை மட்டும் சொல்லிருக்கீங்க. எல்லாருமே ஒருத்தர் ரெண்டு பேருன்னு சொல்ல முடியாது. ஆறு பர்சன்டேஜ் கொடுத்துருக்கீங்க, ஆறுலயும் உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படிதான் இருக்கு. சின்ன சின்னது அது மைனர் மிஸ்டேக். ஏன்னா ப்ரொஃபஷனலிஸ்ட்டுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். இப்பதான் நம்ம short film எடுக்க ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கும் போது இந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் எல்லாம் இருக்கக்கூடியதா இருக்கும். ஆனா மற்றபடி எல்லாருமே நல்லா பண்ணியிருக்கீங்க. இன்னும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுங்க. உங்களுடைய லைஃப் இன்னும் பிரகாசமா இருக்கக்கூடிய பெஸ்ட்டாக இருக்கும். Thank you.
அப்போ தான் எனக்கு ஒன்று தோணுச்சு, இதேமாரி என்னோட படம் தியேட்டரில் ஓடனா அந்த நாள்.
போட்டியில் கலந்துக்கிட்ட அனைத்து மாணவர்களுக்கும் வாழ்த்துக்கள். பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, ஓவிய போட்டியில் கலந்துக்கிட்ட அனைத்து மாணவர்களுக்கும் இப்பரிசுகள் வழங்கப்படும். பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி கலைவாணி முதல் பரிசு, M A history second year Sridhar இரண்டாம் பரிசு, ஹிஸ்டரி வேலவன் ஓவிய போட்டி.
உணவு திருவிழாவை நாங்கள் நினச்ச மாதிரி இல்லாத ரொம்ப நேரம் நடத்தி கொடுத்தீங்க. அதுக்குமே ரொம்ப நன்றி.
அடுத்தது short film தான் நினைக்கிறேன்.
Good morning to all. இந்த கலை திருவிழாவில் கலந்துக்கிட்ட அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கலை திருவிழாவில் அனைத்து மாணவ மாணவிகளும் சிறப்பாக பங்கேற்று இருந்தீங்க. மனமார்ந்த வாழ்த்துக்கள். மாணவ மாணவிகள் அவங்கவுங்க திறமையை வெளிப்படுத்த இந்த கலை திருவிழா ஒரு சிறந்த களமாக அமைந்துள்ளது. இதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். short film, அதாவது குறும்பட போட்டியில் கலந்து கொண்டு முதல் இடத்தை பெற்ற மகாத்மா காந்தி டீம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
சார் கொஞ்சம் லைட்டாக நவருங்க சார். ஏய் வாடா. எனக்கு கிடைச்ச மொதல் வெற்றி இதுதான். அடுத்ததாக செமஸ்டர் எக்ஸாமும் வந்துச்சு. எக்ஸாமும் முடித்தேன். இதுக்கப்புறம் இந்த காலேஜுக்கு நமக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நினைக்கும் போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ரிசல்ட்டுக்கோசரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ரிசல்ட்டும் வந்துச்சு. என்னுடைய ரிஜிஸ்டர் நம்பர் வந்திருக்கான்ட்டு ரொம்ப நேரமாக தேடி அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன்.
ஒரு வழியாக பாஸ் ஆகிட்டேன். ஆனால் இந்த இடத்த விட்டுட்டு போகணுமேனு நினைக்கும் போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ தான் எனக்கு ஒன்று தோணுச்சு, இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது அப்படின்ட்டு. காலேஜ் முடிச்சுட்டு லீவு டைமில் போய் பார்த்தேன். காலேஜ் லைஃப் எப்படி போணுச்சுன்னே தெரியல. ஏதோ ஒரு கனவு மாதிரியே இருந்துச்சு எனக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருந்த மூமெண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா காலேஜ் லைஃப்பில் தான். கடைசி வரைக்கும் யாராலையும் அங்கே இருந்துடவும் முடியாதுல்ல. மொதல் டைமாக வாழ்க்கையை நினச்சி பயந்தேன். வெளியில் போய் அடுத்ததான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்ட்டு குழப்பமாகவே இருந்துச்சு. அடுத்ததாக என்ன பண்ணணும்னு இந்த காலேஜே எனக்கு சொன்னிச்சு. அது வழியாக நான் போகலான்ட்டு முடிவு பண்ணேன். எனக்கு இந்த காலேஜ் ஒரு கோயில் மாதிரி. இந்த கோயில் எனக்கு ஒரு வழியை காட்டுனுச்சு. அது வழியாக நான் போனால் ஒரு நல்லது நடக்கும் அப்படின்ட்டு நான் நினச்சேன். கிடைச்ச பஸ்ஸில் ஏறி நினச்ச இடத்துக்கு போகணுன்னு நினச்சேன். ஆனால் நமக்கான பஸ்ஸு வர வரைக்கும் வெயிட் பண்ணணும்னு தோணுச்சு.